வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, polimer வெளியிட்ட அதிர்ச்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். polimer செய்திகளில் ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. அந்த வீடியோ ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய கிரசன் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒன்பது வயது சிறுவனுக்கு வாயில வந்து ஒரு கட்டி மாதிரி இருந்திருக்கு. அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செஞ்சுருக்காங்க. ஆனால் வாயில இருக்கக்கூடிய புண்ணை வந்து அந்த கட்டியை அகற்றாம மருத்துவர்கள் அந்த ஒன்பது வயது சிறுவனுக்கு சுண்ணத்து அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க அப்படின்னு polimer ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக அந்த சிறுவனுடைய பெற்றோர்கள் மருத்துவர்கள்ட்ட முறையிட்டிருக்காங்க. நாங்கள் ஹிந்து, பையனுக்கு வாயில கட்டி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தது, சம்பந்தமே இல்லாம சுண்ணத்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு, நாங்கள் ஹிந்து, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் முறையிட்டிருக்காங்க. உடனே மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா, மருத்துவர் முகமது ஓவைசி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சும்மா அசால்ட்டா பதில் சொல்லியிருக்காரு. ஏதோ ஞாபகத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்காராம். ஸோ பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் இப்போ புகார் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் பெற்றோர்கள் இன்னொரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஜமாத்துல இருந்து சில பேர் எங்களை மிரட்டுறாங்க, ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவகாரத்தை பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு ஜமாத்துல இருந்து தங்களை மிரட்டுவதாக அந்த சிறுவனுடைய பெற்றோர்கள் இப்ப செய்தியாளர்கள்ட்ட தெரிவிச்சிருக்காங்க. அதை polimer ரிப்போர்ட்டா வெளியிட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாலேயே polimer செய்திகள் மட்டும்தான் இந்த நியூஸை வந்து டீட்டெயிலாக வந்து வெளியிட்டிருக்கிறது. மீதி எல்லா மீடியாக்களும் பெருசாக இதை வந்து சும்மா ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டு கடந்து போக முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஃபர்ஸ்ட் டைமு இந்தியா கிட்ட இருந்து ஆயுதம் வாங்க இஸ்ரேல் வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள முந்நூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ராக்கெட் ஏவும் லாஞ்சர்களை வாங்க இஸ்ரேல் இந்தியாவோட இப்போ ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாகலாம் முழுக்க முழுக்க வெளிநாடுகளை நம்பி மட்டும்தான் நம்ம இருந்தோம். வெளிநாட்டு வெப்பன்ஸு இதை நம்பி தான் இருந்தோமே தவிர இந்தியாவிலிருந்து ஒரு ஆயுதம், இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு போனதே இல்லை, ரொம்ப கம்மி. கரெக்டாக புள்ளி விவரத்தோட சொல்லணும்னா அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் நம்ம வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செஞ்சது இராணுவம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், வெப்பன்ஸு. ஆனால் இப்போ எவ்வளோ தெரியுமா? இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம எக்ஸ்போர்ட் வந்து செஞ்சுக்கிருக்கோம். இஸ்ரேலு நம்ம இந்தியா கிட்ட இப்போ ஒரு ராக்கெட் லாஞ்சரை வாங்க முன் வந்திருக்காங்க. ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான நியூஸ் இது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? இப்போ இந்தியா ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கு. பிரம்மோஸ் மிசைலின் அட்வான்ஸ்டு வெர்சனை உருவாக்க இந்தியாவும் ரஷ்யாவும், நான் முன்னாடியே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, பிரம்மோஸ் அப்படிங்கிறது ஜாயின்ட் வெஞ்சரில் டெவலப் செஞ்சது இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து. இப்போ இந்தியாவும் ரஷ்யாவும் இப்போ அடுத்த மீட்டிங்க்கு போயிருக்காங்க. என்ன மீட்டிங் தெரியுமா? பிரம்மோஸ் மிசைலுடைய அட்வான்ஸ்டு வெர்சனை கூட்டாக சேர்ந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. பிரம்மோஸை வாங்குவதற்கு பல உலக நாடுகள் இப்போ போட்டி போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு. முதலமைச்சருடைய டெல்லி பயணம் தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. அதற்கான காரணமாக சில விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னா, ஈவினிங் டெல்லி புறப்பட இருந்த முதலமைச்சர் காலையிலேயே டெல்லி புறப்பட்டு போனார். எதுக்காகனா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக தான் முன்கூட்டியே புறப்பட்டு போனார். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ட டைம் கேட்டிருந்தாரு. ஆனால் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸு டைம் கொடுக்கல. அதனால அன்னைக்கு முழுவதும் பிரைம் மினிஸ்டரை ஸ்டாலினால் சந்திக்க முடியலை. சரி, ஓகே, நிதி ஆயோக் கூட்டம் கேப்பில் தனிப்பட்ட வகையில் சந்திச்சு பேசணும், ஆலோசனை நடத்தணும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தரப்புக்கிட்ட இருந்து கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் நடக்கலையாம். பல மாநில முதலமைச்சர்கள் இந்த நிதி ஆயோக் கூட்டம் கேப்பில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை கூட்டாக சந்திச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் முதலமைச்சரும் சந்திச்சாரே தவிர தனியாக கேபின்ல சந்திக்கிறதோ இல்லை ஏதாவது இந்த மனு இருக்குது பார்த்தீங்களா, அதை பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொடுக்கறதோ நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. ஸோ இதனால தான் பாஜகவினர் முதலமைச்சருடைய டெல்லி பயணம் தோல்வி அடைஞ்சிருக்கு. பிரைம் மினிஸ்டரை நேரடியாக சந்திக்கணும்னு நினச்சி தான் போனார், ஆனால் இது ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. லாஸ்ட்டு ரெண்டு மூணு வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்தில் ஸ்டாலின் கலந்துக்கவே இல்லையே, புறக்கணிச்சாரு. இப்போ இடி ரைடு நடந்துட்டு இருக்கும்போது ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இவங்களெல்லாம் ஈடி தேடிக்கு இருக்கும்போது இந்த நேரத்தில் டெல்லி போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி இருக்கும்போது இப்போ இந்த அப்டேட் கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா பாஜக அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் தான், தமிழக பாஜக தூங்காதீங்க, முழிங்க. இந்தியாவுக்கு எதிராக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, அதை இழிவுபடுத்துகிற மாதிரி பல பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு sundaravalli இந்தியன் ஆர்மியை கொச்சைப்படுத்துகிற மாதிரி பல நாட்களாக பதிவு போடுறாங்க. அவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக தமிழக பாஜக காதில் அது விழுந்திருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் நேரத்தில் இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் பதிவு போட்டாங்களோ, உங்களுக்கு யாரா யாரெல்லாம் அப்படி பதிவு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுதோ, ஸ்கிரீன்ஷாட்டை நீங்கள் வெளியிடலாம், ஸ்கிரீன்ஷாட்டை நீங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தமிழக பாஜக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னும் தமிழக பாஜக சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.